உலகளாவிய நாடகக்கலை மற்றும் நாட்டுப்புறக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். திறமையுள்ள நிறைய கலைஞர்கள் வெளியில் வராமல் இன்னும் நிறையா பேர் இருக்கிறாங்க. நம்மை சுற்றி நமக்கு அருகாமையிலேயே நிறையா பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான திறமையுள்ள கலைஞர்களை சந்தித்து அவர்களை நேர்காணல் செய்வதில் பெருமை அடைகிறேன். இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் கூரிச்சாத்தா ஐயனார் கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய அருமையான அற்புதமான ஒரு பாடகர், 68 வயது நிரம்பிய ஐயா கருணாகரன் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கையா.
ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதுல இன்னைக்கு பெரிய மகிழ்ச்சி.
எனக்கு மகிழ்ச்சி.
ஆமாம் ஐயா, சென்னையிலிருந்து பாஸ்கரன் ஐயா அவர்களோட ஆமாம் நண்பர் அப்படிங்கிற முறையில் ஏன்னா அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு நண்பர் இருக்கார், ரொம்ப அற்புதமாக பாடுவார் அப்படின்னு.
ரெண்டு
அந்த வகையில் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து என்னென்ன மாதிரி கச்சேரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி முதல்ல சொல்லிடுங்க எனக்கு.
இப்பயா இப்போ பூப்புனித நீராட்டு விழா, திருமண விழா, கல்யாண கச்சேரிகள் மற்றும் கோயில் வைபவங்கள், இந்த பெரிய இந்த முளைக்கட்டுகளை அதெல்லாம் போடுறாங்களே, அது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அவங்க விருப்பத்திற்கிணங்க என்ன பாட்டு கேட்குறாங்களோ அதுக்கு படிச்சு தருவோம்.
சரி, இப்போ ஆர்கெஸ்ட்ராவில் பாடுறீங்களா, கிராமிய நிகழ்ச்சிகளில் பாடுறீங்களா?
ஆர்கெஸ்ட்ராவில் தான் பாடிக்கிட்டு இருக்கேன். ஆர்கெஸ்ட்ராவில்
ஆர்கெஸ்ட்ராவில் பாடிக்கிட்டு. சரி, இப்போ கும்மி பாட்டுன்னு சொல்கிறீங்களா, கும்மி பாட்டு சொல்கிறதுக்கும் போவீங்களா?
கும்மி பாட்டு வந்து என்ன தலைமையில் வேற ஒரு ஆள் அனுப்பிச்சு விட்டுருவேன்.
அந்த மாதிரி.
வேற ஆள் அதுக்குன்னு டீமுக்கு ஆள் பண்ணியிருக்கேன்.
ஸோ அந்த நிகழ்ச்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆர்கெஸ்ட்ராவில் நீங்கள் வந்து பாடகராக போகிறீங்க.
பண்ணியிருக்கேன்.
இது எவ்வளோ காலமாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
20 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
20 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சிறப்பு. உங்களுடைய வாய்ஸ் நான் கேட்டிருக்கேன், ஆனால் மற்றவங்க கேட்டதில்லை இல்லையா?
சரி சார்.
இப்போ ஒரு பாடலோடு நம்ம ஆரம்பிக்கலாமா?
கேட்டுங்க. சரி ஆட்டியா?
இப்போ நம்ம இப்போ அந்த மியூசிக் போட்டே ஆரம்பிச்சிடலாமா?
போடலாம். என்ன பாட்டு போட?
ஒரு விநாயகர் பாடலோட தொடங்கும்.
கணபதி வரை போட்டுருவா இல்லை விநாயகன் விநாயகர் போட? ஒரு மணிக்கு ஒரு மணி போடவா? ஒரு மணிக்கு ஒரு மணி.
போடுங்க ஏதோ. ரைட்.
வான்வெளியில் தோன்றும் ஒரு யானை உருவம், அதன் வண்ணமுகம் பார்க்க ஒரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வாடியும் பருவம், சிறு குழந்தை வடிவம், பால்வாடியும் பருவம். ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரீங்காரம் சங்கீதம் இசைந்திட.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்க ஐயா. எங்கே இருக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்கீங்க, குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, வேற என்ன தொழில் பண்ணுறீங்க, இல்லை இதுவே தான் தொழிலாக பண்ணுறீங்களா, அதை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்க.
சரிங்க சரிங்க. இப்போ நான் ராமநாதபுரம் கூட்டுறவு பால் பண்ணையில் ஸ்ட்ரீட் சப்ளை வெண்டரா, ஸ்ட்ரீட் சப்ளை தெருவில் பால் ஊற்றுவாங்கல்ல, அது மாதிரி யூனிஃபார்ம் போட்டு கவர்மெண்ட் சொசைட்டி அதில் வேலை பார்த்தேன்.
ஓ ஆமாம். ஆ ஓ சரி.
கடந்த ஒரு 11 வருஷம் ரிலீஃப் ஆகிட்டேன்.
ம்.
ரிலீஃப் ஆகிறக்குள்ளே வீடை கட்டிட்டு என் மனைவி காளியம்மாள், மக தவச்செல்வி, மகன் சஷ்டி கௌதம்.
ம்.
என் மகன் வந்து ஐடியில் வேலை பார்க்குறான் சென்னையில்.
ம்.
மகன் வந்து எம்ஏ முடிச்சுட்டு இங்கே இபியில் கிளர்க்காக வேலை பார்க்குது.
ம்.
மற்றபடி இந்த கச்சேரியில் பாட்டில் எனக்கு ஒரு பெரிய ஆர்வம்.
ம். ம்.
அதுவும் பழைய பாட்டை மக்களுக்கு மத்தியில் புகுத்தணும்னு ஒரு பெரிய ஆர்வம்.
ம்.
அதனால தான் பழைய பாடல் தான் பாடணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. புது பாடலாம் பாடுவேன், ஆனால் அது அதுக்கு தகுந்த மாதிரி மாறி அப்பப்போ சேதிக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறேன்.
கண்டிப்பாக நடத்துறது.
என்னுடைய தொழில் ஆர்கெஸ்ட்ரா வச்சு நடத்துகிறேன்.
அது மாதிரி வேற நிகழ்ச்சிகள் எதேன்னு கேட்டாலும் நீங்கள் தயார் பண்ணி கொடுப்பீங்க.
உடனே உடனே ரெடி பண்ணி கொடுத்தேன். உடனடியாக ரெடி.
ரெடி பண்ணி கொடுப்பீங்க. இப்போ திருமண கச்சேரின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமையா.
திருமண கச்சேரிக்கு ஆக்சுவலாக எத்தனை பாடகர் பாடகி வருவீங்க? அது எப்படி?
2 பாடகன் 2 பாடகி, 4 பேர்.
ஆ. ம். ம்.
புது பாட்டு வேணும்னா அதுக்கு உள்ள ஆள், பழைய பாட்டுக்குன்னா அதுக்குள்ள ஆள்.
ம். ம்.
இல்லை இந்த பாட்டு தான் பாடணும், நீங்கள் இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு ஒரு செந்தமிழ் தேன்மொழியார் பாடுங்கன்ட்டு அதை பாடுவேன்.
ம். ம்.
இசைத்தமிழ் செய்த அறிஞ்சு அதை பாடணும்னா அதுக்கு தகுந்த நான் என்னுடைய வாய்ஸில் பாடுவேன்.
ம்.
பிபி சீனிவாசுக்கும் என் குரலில் நார்மலாக பாட ஆரம்பிப்பேன்.
ம்.
என்ன பாட்டு கேட்டால் இல்லைங்கிற அளவுக்கு பாடுவேன் சார். அந்த அளவுக்கு வச்சுருக்கேன்.
சரி. இப்போ திருமண கச்சேரியில் இந்த கரோக்கே மியூசிக் போட்டு தான் பாடுறீங்களா, இல்லை இசை கலைஞர்களை வர வச்சு பாடுவீங்களா?
இல்லை இசைக்கலைஞர்களை வர வச்சு பாடுறதில்ல சார்.
ம்.
அமௌண்ட்டு 20-22 ஆயிரம் ஆகுது.
ஆ.
ஏன்னா மதுரை, திருச்சி, மெட்ராஸு, தேவகோட்டை, காரைக்குடி பாடகர் டயத்தில் எங்கள் கல்யாணத்துல எங்கிட்டனாலும் வேறு கல்யாணத்தில் புக் பண்ணிடுறாங்க.
ம். ம். ம்.
அதில் அங்கே ஆள் கிடைக்கிறது இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம். ம்.
ஒரு லேடிஸ்க்கு 3000 ரூபா கொடுக்குறோம் சார்.
ம்.
3000 பஸ் சார்ஜ், வந்தவொடனே சாப்பாடு, அது என்ன போகும் தொட்டிக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து அதுலேயே ஒரு அமௌண்ட் ஆயிரும் சார்.
ம்.
2 பாடகைக்கு 6000 ரூபா ஆயிருது.
ம்.
பாடகனுக்கு 2500 ரூபா, 2 பாடகன் 5000 ரூபா, மைக் செட்டு 5000 ரூபா.
ம்.
இது போக இந்த கரோக்கி பின்னுக்கு அப்பப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம் பின்னு, அதுக்கு ஒரு 2000 3000, மொத்தம் 17,000 18,000க்குள்ளே முடிச்சுக்கிறோம் சார்.
ம்.
அதில் 2000 4000 ரூபா எனக்கு வரும் சார்.
ம். அதாவது எப்படி கேட்டாலும் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுத்துருவேன்.
இசைக்கலைஞர்கள் ஒரிஜினலாக வேணும்னு சொன்னாலும் பண்ணுவீங்க, இல்லை நீங்கள் கரோக்கே மியூசிக் போட்டு பாடுங்கன்னாலும் பாடிடலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், படிச்சிடுவோம். அது ரேட்டத்தை பொறுத்து இருக்குது சார், ரேட்டை பொறுத்து இருக்குது.
ஆ ஆ ரேட்டை பொறுத்து பண்ணிக்கிறது. சரி, சந்தோஷம் ஐயா. இப்போ நீங்கள் எப்படி பாடுறீங்கன்னு முதல் பாடலில் அந்த பக்தி பாடலில் பார்த்தோம், ரொம்ப அற்புதமாக பாட்டீங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம இன்னொரு பாடல், ஒரு பழைய பாடல் பாடலாமா?
பழைய பாட்டு பாடுறேன். பழைய பாட்டு என்ன பாடல் வேணும் சொல்லுங்க. உங்களுக்கு பிடித்த மாதிரி ஏதாவது வசந்த முல்லை பாடவா? பழைய பாட்டு சும்மா மியூசிக்கெல்லாம் பாடவா?
பாடுங்களேன். வசந்த். பாடுங்க மியூசிக்.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவேன், மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, இசையினில் மயங்கிய இன்புறு அன்பே வா.
இசையினில் மயங்கேன் இன்புறு அன்பேவான் இடில உன்னையே என் மனம் நாடுதே, இடில உன்னையே என் மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, அசைந்து ஆடும் பெண் புறாவேன், மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
அருமை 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 அருமை.
இப்ப இன்னொரு பழைய பாட்டு, என்ன பாட்டு கேட்டாலும் ஓல்டு சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
உயர்ந்த சத்தத்துல பாடணும். இந்த இப்ப நான் பெற்ற செல்வம் இருக்கு, அதுல நான் பெற்ற செல்வம் டிஎம்எஸ் ஐயா ரொம்ப ஹைலாக பாடுவார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அதுல ஒரு சாங் காமிக்கவா? அதுல பழைய பாட்டு நான் பெற்ற செல்வம்னு ஒரு பாட்டு இருக்கு, அது இருக்கவா?
ம் ம் ஆ எடுங்க.
நான் பெற்ற செல்வம், நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், சிங்கார செல்வம். நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம். நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம். தொட்டால் மணக்கும் ஜவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன் பாகு. தொட்டால் மணக்கும் தேன் பாகு, சுவைத்தால் இனிக்கும் தேன் பாகு. எட்ட இருந்தே இறைக்கையிலே, எட்ட இருந்தே நினைக்கையிலே, இனிக்கும் மணக்கும் உங்குருவம், இனிக்கும் மணக்கும் உங்குருவம். நீ நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம்.
அற்புதம் அற்புதம் ஐயா, ரொம்ப சிறப்பு.
வேற என்ன பழைய பாட்டு வேணாலும் கேளுங்க.
ஆ கேட்குறேன். சரிங்க, ரொம்ப அழகாக பாடினீங்க, உண்மையிலேயே சிறப்பு.
ரொம்ப சந்தோஷங்க.
கேட்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கு.
இப்போ இந்த பாடல்கள்லாம் நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்களேன்.
சார் நான் வந்து சார் இந்த பால் ஊத்தையில் அங்கே வந்து முக்கியமான பாட்டு போட்டேன்னா வேலையை கூட பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ
அந்த பாட்டு நிப்பாட்டி அது யார் பாடினா, எப்படி பாடினா, எப்படி மியூசிக்கு, அது எந்த படம்னு அதை எடுத்து அதை படித்து எனக்குள்ளே கொண்டாந்தா தான் சார் அதை ஒரு வெறித்தனமாக எடுத்துக்கிட்டேன் சார்.
ஆ ஆ
வெறித்தனமாக எடுத்து நல்லா பாடணும், மேடையில் மக்கள் மனசில் பழைய பாடலை பதிவு பண்ணணும்.
ஆ ம் ம்
பிஏ மரியாதைக்குரிய ஐயா பிஹெச் அப்துல் ரஹ்மானே பேட்டி எடுத்தாங்க.
ம்
நல்லா அந்த அரசியலங்குமரில் ஏற்றம்னா ஏற்றம்னு ஒரு பாட்டு படித்தேன். சன் டிவி இதுக்கு போயிருந்தேன், கலைஞர் டிவியில், இது லலிதா ஜுவல்லர்ஸில்.
ம் ம்
அப்போ கேட்டாங்க, ஐயா என்ன பாட்டு போட போகிற அப்படின்னா, சார் இந்த மாதிரி அரசியலங்குமரில் ஏற்றம்னா ஏற்றம்னு ஒரு பாட்டு, அது ரொம்ப கஷ்டமான பாட்டியா, ஒரு ஆள் நிற்கிறீ எப்படி பாடுவிய அப்படின்னு.
ம்
இல்லை சார் நான் ஸ்கேல் என்ன ஜி 6 சார் அப்படின்னு. சரி ஸ்கேல்லாம் கரெக்டாக சொல்லிட்டு எப்படி பேசிவிட்டு ஓகே பாடுங்கன்னு படித்தேன் சார். படித்தேன், அங்கேருந்து ஆடிட்டு வந்தார் சார் அவர்.
<laughs>
உன் பாட்டுக்கு என்னைய ஆட வச்சுக்கிட்டியப்பா, அந்த ஏற்றம்னா ஏற்றம், அந்த ஹம்மிங்கி அருமையாக பாடினப்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு சார்.
ஆ ஆ அதே பாட்டில் வேற கொஞ்சம் பாடி காட்டுறீங்களா?
நல்லா பாராட்டினேன் சார். பாடிக்காங்க.
ஆ.
ஏற்றமுன்னா ஏற்றம் இதுல இருக்குது முன்னேற்றம், எல்லாரும் பாடுபட்டா இது இன்ப விளையும் தோட்டம், எல்லாரும் பாடுபட்டா இது இன்ப விளையும் தோட்டம், கிணத்து நீரை நிலத்துக்கு தான் எடுத்து தரும் ஏற்றம், கிளை வெடிக்கும் பயிர்களுக்கு உயர்வளிக்கும் ஊட்டம், போடு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ, எறும்பு போல எதிலும் சேர்ந்து எதிலும் சேர்ந்து உழைக்கணும், இடுப்பே வளையா மனிதர் பிறன் பார்த்து பொழைக்கணும், உடும்பு போல உறுதி வேணும் ஓன நிலைமை திருந்தனே, உடும்பு போல உறுதி வேணும் ஓன நிலைமை திருந்தனும், உடஞ்சு போன நமது இனம் ஒன்னா வந்து பொருந்தனும், தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
அருமை அருமை அருமை, அற்புதம்.
நீங்க எல்லா பாட்டுமே பாடுவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன எல்லா பாட்டு பாட இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ பிஹெச் அப்துல் ஹமீது அவர்கிட்ட ஐயா கிட்டையெல்லாம் பாராட்டு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்றீங்களே, அதான் ரொம்ப பெரிய கொடுப்பனை.
பாடுவேன் சார். ஆ ஆமாய்யா ஆமாய்யா ஆமாம். இதில் பார்த்துருப்பில்லை, அதில் இருக்குமே.
ஆமாம், இருக்குது, நான் பார்த்தேன்.
ஆமாம்.
அது மாதிரி வேற எங்கெல்லாம் உங்களுக்கு மறக்க முடியாத விருதுகள்?
தமிழ்ச்சங்கத்தில் சார், மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு விசேஷம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
சரி.
அதில் பெரிய பாடகர் வந்து மெட்ராஸ்லேருந்து பாட ஆர்கெஸ்ட்ரா பாடிக்கிட்டு இருந்தார்.
ம்
அப்போ நம்ம கையை கட்டி மரியாதைங்க, ஐயா இந்த மருதமலை மாமனியே நான் பாடுறேன்.
ம்
ஏய் ஐயா எந்த ஊர் நீ?
ம். அதெல்லாம் சாதாரண பாட முடியுமா உனக்கு?
ஏ அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு சாதாரண பாட்டு நினைச்சேன்.
சாதாரண பாட்டாது?
என்ன நீ பாட்டுக்கு மருதமலை மாமனி அசால்ட்டாக பாடுற, அசால்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்க, போயா போய் உட்காரியா அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் ஐயா தயவு கொஞ்சம் பாட்டை கேட்டு பாருங்க, அப்புறம் நீங்கள் முடிவு. என்னையா கேட்க சொல்ல, பெரிய பெரிய ஆள் நீ எல்லாம் ஒரு ஆள், அது மருதமலை யார் எவ்வளோ பெரிய சாங்கு அது, அதெல்லாம் ஒரு ஹம்மிங் வரும், அதெல்லாம் உன்னால் இழுக்க முடியுமா?
ஆ.
முதல் சாங்கை உன்னால் இழுக்க முடியாதியா, போயா அப்படின்ட்டாரு.
ம்
அப்புறம் ஒரு ஆளை பிடிச்சி பிடிச்சி உள்ளே போயிட்டேன் சார். போடவே சரி பாடுங்க ஐயா வாத்தியங்கள் சார், அதான் பாட சொன்னா உனக்கு வாத்தியம் கொடுக்காம இருப்பேன் பாடியான்ட்டார்.
ம் ம்.
பிடிச்சும் பாருங்க, எடுக்காத.
எடுங்க.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை, கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை, தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை, தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருத மலை. மருதமலை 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 மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா.
அற்புதம் அற்புதம். என்ன வயசு, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான பாட்டுங்க இல்லையா?
அது சார் கோடிகள் குவிந்தாலும் ஒரு ஒரு ஆழமான சார்.
ஆ.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன். ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு ஒரு விட்டு விட்டார் சார்.
ஆமா,
அது யாராலும் முடியாது, என்னாலாம் முடியலை, என்னாலே முடியாது, அதெல்லாம் முடியாது.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆ, ரொம்ப கஷ்டம். அருமையான ஒரு பாட்டு.
அப்புறம் அந்த சில்லென்று புத்த ரொம்ப கேட்பாங்க. அந்த ஹமி ஹமி டாப்பில் வந்து பாருங்க, சில்லென்று புத்து சிறு எறிஞ்சு, அதெல்லாம் ரொம்ப விரும்பி கேட்பாங்க.
ம். ஆமா. ஆ.
அது அப்புறம் பழைய பாடல் என்னென்ன பாட்டு இந்த இதில் விண்ணோடு பாவையோடு விண்ணோடு முகிலோடு ஒரு பாட்டு, CS Jayaram.
ம். இப்போ அந்த பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, என்ன பாடுறது, நீங்கள் எல்லா பாட்டும் பாடுவீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்க, கேளுங்க சார்.
அதனால வந்து நம்ம பாடுவோம். இடையில சில விஷயங்கள் உங்க மூலமா நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
சரிங்க சார், கேளுங்க சார், கேளுங்க சார்.
அதுதான். நீங்க இப்போ வந்து டாப்ல உள்ள பாடல்லாம் நல்லா அழகா பாடுறீங்கல்ல, இந்த குரல் தொண்டை கட்டாம இருக்கிறதுக்கு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்றீங்களா?
ஆமாம், டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுவேன் சார்.
என்ன பண்ணணும்?
குளிக்கையில் ஊரணியில் போய் நல்லா முங்கி, பக்கத்தில் ஊரணி இருக்கு சார், ஒரு நல்லா முங்கி நல்லா கத்துவேன்.
ம் ம். சரி. ம்.
ஆனால் வெளியே தெரியாது. நம்ம கத்துற வெளியே கேட்டால் தானே யாரும் கிறுக்கு போய் இவன் கொண்டாந்து ஊரணியில் குளிச்சுட்டு இருக்கா ஆளே குளிக்க ஏடா குளிக்கிற இடத்துல கத்திக்கிருக்காங்க கேட்க மாட்டேன்.
ஆமா, அதான் இப்ப நானும் நினைச்சேன், நான் குளிக்கிற குளத்துல போய் நம்ம நின்றுக்கிட்டு. ஆ.
உள்ளே இருந்து கத்துனோம் சார், நல்லா கத்துனோம்னா இதில் இந்த மார்பு இதுல இருந்து சளி அகணும் சார், சளி அகணும்.
ம். தண்ணிக்குள்ள முங்கிட்டு கத்துவீங்களா?
முங்கிட்டு கத்தணும், வெளியே கேட்காது, வெளியே கேட்காது.
ஆ, வெளியே கேட்காது.
நல்லா கையில் கத்தணும், வெளியே கேட்காது.
ஆ.
அந்த இதில் தொண்டையில் உள்ள சளி கிளி எல்லாம் அகண்டு ஓடும்.
ஆ. நம்ம கத்தும் பொழுது அது வாய் வழியா மூச்சு விடுறது மாதிரி இருக்குமே, அப்படியா?
மூச்சு அதை அடக்கிக்கிட்டா பாடணும்.
ஓ, வாயை உள்ள வச்சுட்டு இந்த ஹம்மிங்லயே பாடுறது என்ன?
அதோட மூச்சு. ஆமாம், ஆமாம், கத்து நல்லா ஓங்கி கத்தணும், நல்லா ஓங்கி கத்தணும்.
ஆ. ஆ.
வெளியே தேக்க முறை முறையாக வெளியே வரும், அந்த சத்தத்தை முறை முறையாக வரும்.
ஆ. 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 அவ்வளவுதான். ஆ.
அதனால அது கடுமையான ப்ராக்டிஸு.
ஆ.
அதான் சார் என்கிட்ட உள்ள இறைவன் அருளால சார், பீடி சிகரெட் தண்ணின்னு எந்த ஒரு இதுவும் எனக்கு பிடிக்காது சார்.
ஆ. சபாஸ்.
பீடி அடிக்க எங்கள் ஆர்கெஸ்ட்ராவில் பாட வர பீடி அடிச்சுட்டு சிகரெட் குடிச்சு, ஏ கீழே இறங்கு,
ம்.
இசைக்கு இதுல எனக்கு இதுக்கெல்லாம் பிடிக்காது, மரியாதை வந்தால் தான் இல்லாட்டி போயிடணுன்றேன்.
கண்டிப்பா நம்ம வந்து மேடையில வந்து அப்படி ஒரு தவறான செயல் செய்யறது அது ஒரு மரியாதை குறைச்சல் தானே.
குடிச்சுட்டு தபில வாசிக்க வருவான் சார்.
அதெல்லாம் தவறு, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஏ இசை உனக்கு சாதாரண நினைச்சியா சார்?
ஆ.
முக்கால் வயசு கலைஞர் அழிஞ்சு போனே இன்னைக்கு அதுதான் சார் இன்னைக்கு.
ம், கண்டிப்பா கண்டிப்பா. தெய்வம் இல்லையா அது?
அதுக்கு பயந்து நடக்கணும் சார்.
இசைங்கிறது அம்மாடி. ஆ.
அப்புறம் இசைத்தமிழ் இசை அறிஞ்சாலாம் இருக்கு சார்.
ம்.
எடுத்து எடுப்பு ஐ சார் டிஆர் மகாலிங்கம் இசைத்தமிழேன்னு போவார், இசைத்தமிழேன்னு போவார்.
ஆமா ஆமா.
அருமையான வாய்ஸ் சார்.
எங்க வா, எடுங்க அதை.
இசைத்தமிழே நீ செய்த அருஞ்சாதனை நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை இறைவா.